உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dkv_rajas. இன்று நம்முடன் சிறப்பு நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்போதைய பாஜகவினுடைய தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் வளர்ச்சி பிரிவின் மாநில அமைப்பாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் அன்பழகன் அவர்கள். ஐயா வணக்கம்.
பேரன்பிற்குரிய டிகேவி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் அருமை சகோதரர் ராஜா அவர்களே, எனது நிலக்கோட்டை தொகுதியினுடைய பொதுமக்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, எங்களுடைய தோழமை கட்சியினுடைய அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பல வருடங்களுக்கு முன்பாக இந்த நிலக்கோட்டை தொகுதியின் செல்லப்பிள்ளையாக குறிப்பாக அனைத்து நலத்திட்டங்களும் செய்து சிறப்புடன் செயல்பட்டு ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக வலம் வந்திருக்கிறீர்கள். அது குறித்து உங்களுடைய பார்வை, இந்த அதிமுகவிற்கு இணைய காரணம், இது குறித்து உங்களுடைய விளக்கம்.
நான் 1972 உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியிலே பியூசி புகுமுக வகுப்பு படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நாங்கள் எம்ஜிஆருடைய ரசிகர்களாக இருந்தோம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து டிஸ்மிஸ் செய்து விடுகிறார்கள். அன்றைய தினம் காலையில் தினத்தந்தி பேப்பரிலே கொட்டை எழுத்திலே எம்ஜிஆர் டிஸ்மிஸ் என்ற செய்தியை பார்த்தவுடன் கொந்தளித்து போய் எங்களுடைய கல்லூரி விடுதியில் இருக்கிற அவருடைய வடிதண்ணி, சோறு போன்றவைகளை எடுத்துக்கொண்டு வணிகவியல் நோட்டிலே பின்பக்கத்திலே வெள்ளைத்தாட்கள் நிறையாக இருக்கும். அந்த தாள்களை எல்லாம் எடுத்து பேனாவிலே நூலை சுற்றி மையை இறக்கிவிட்டு கொட்டை எழுத்துக்களில் எம்ஜிஆர் என்றால் திமுக, திமுக என்றால் எம்ஜிஆர், இட்லி வித்த முத்துக்கு இம்பாலம் வந்தது எப்படி, ஊழல் கருணாநிதி ஒழிக என்று ஏக வசனங்களை எழுதி நம்முடைய கல்லூரி முன்னிலையில் இருக்கிற மதுரை டு கம்பம் மெயின் ரோட்டில் பஸ் மறியல் செய்தேன். நாங்கள் 2 மாணவர்கள் தான் சென்றிருந்தோம். அந்த கல்லூரிக்கு வந்த மாணவர்கள் எல்லாம் கல்லூரிக்கு செல்லாமல் போராட்டத்திலே குதித்தார்கள், பஸ் மறியல் செய்தார்கள். முதல் முதலாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்குவதற்கு எம்ஜிஆர் போராட்டத்தை நடத்துவதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டவன் என்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், உவகை அடைகிறேன். இப்படி தொடர்ந்து நம்முடைய உசிலம்பட்டி தொகுதியினுடைய மாணவர் அமைப்பாளராக, நம்முடைய அன்றைய தினம் எம்ஜிஆர் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த திருச்சி சவுந்தரராசன் அவர்களுக்கு துணை பேச்சாளராக தமிழகமெங்கும் பேசியிருக்கிறேன். அதனாலே என்னுடைய கல்லூரி படிப்புகள் கூட வீணடிக்கப்பட்டது. அப்புறம் தொடர்ந்து அவருடைய மதுரை தமிழ்ச்சங்கத்திலே வீலிட்டு படித்தேன். மதுரை யாதவர் கல்லூரியிலே தமிழ் குடிமகனுடைய மாணவனாக MA படித்தேன். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலே டாக்டர் தமிழனுடைய மாணவனாக MPhil படித்தேன். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலே நம்முடைய மதுரை மாவட்ட நாட்டுப்புற மக்களின் ஆண் தெய்வ வழிபாடு மரபும் என்ற தலைப்பிலே டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறேன். இப்படி பல்வேறு கல்வி நிலையங்களிலே படித்த காரணத்தினாலும் என்னுடைய அரசியல் பணி தொய்ந்து விடவில்லை. எல்லா பொதுக்கூட்டங்களிலுமே கலந்து கொள்வேன், எல்லா போராட்டங்களிலே கலந்து கொள்வேன். 21 மாணவர்களோடு சிறைச்சாலையிலே 15 நாள் சிறைச்சாலையிலே இருந்திருக்கிறேன். இப்படி பல்வேறு போராட்டங்களிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக நான் செய்திருக்கிறேன். இதன் காரணமாகத்தான் 1977 நிலக்கோட்டை தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினருக்காக போட்டியிட அன்றைய திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மாயத்தேவர் அவர்கள் என்னை பணம் கட்ட சொன்னார். நானும் பணம் கட்டினேன். ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இடத்துல என்னை அழைத்து போய் சென்று, இந்த தம்பி எம்எல்ஏ சீட்டு கேட்குறான், இவனுக்கு மீசையே முழக்கல, அதற்குள்ள எம்எல்ஏ ஆக வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது என்று புரட்சித் தலைவர் இடத்திலே நம்முடைய அன்றைக்கு கொறடாவாக இருந்த துரை கோவிந்தராசன் அவர்களும் மாயத்தேவர் அவர்களும் சொன்னார்கள். இப்படி பல்வேறு காலங்களிலே நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைத்திருக்கிறேன். 80 எம்எல்ஏ சீட்டு கேட்டேன். 84 எங்களுடைய மதுரை மாநகர் மேயர் மதுரை அண்ணன் முத்தரன் அவர்கள் எனக்கு பரிந்துரை செய்தார்கள். இப்படி அதிமுகவிலே நான் தொடர்ந்து பணியாற்றின காரணத்தினாலே எனக்கு மீண்டும் நம்முடைய நிலக்கோட்டை தொகுதியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாலே எங்கள் இந்த கட்சி இரண்டாக உடைந்த பொழுது எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அணியிலே இதே நிலக்கோட்டை தொகுதியிலே 1989 சேவல் சின்னத்திலே போட்டி போட்டிருக்கிறேன். அன்றைக்கு என்னை எதிர்த்து பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் இங்கே பிரச்சாரம் செய்தார்கள். எங்களுடைய அம்மா அவர்கள் அந்த ஆண்டு வேலையில் சென்றார்கள். இருந்தாலும் கூட 1600 ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டேன்.
இப்படி அப்புறம் 10 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் 2001 நான் சட்டப்பேரவை உறுப்பினராக ஆகிறேன். அதனால் 95, 95, 96 என்னுடைய பணியை என்னை நினைத்து புரட்சி அம்மா அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மத்திய கூட்டுறவு வங்கி தலைவராக ஓராண்டு காலம் கொடுத்தார்கள். இப்படி அண்ணா திமுகவிலே பல்வேறு பொறுப்புகளில் இருந்திருக்கிறேன். 2001 சட்டப்பேரவை உறுப்பினராகி இந்த தொகுதி மக்களுக்கு பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறேன்.
எந்த மாதிரியான சாதனைகளை
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய நிலக்கோட்டை தொகுதியினுடைய புரட்சித் தலைவர் அம்மா அரசின் சாதனைகளை புத்தகமாக போட்டிருக்கிறேன். இப்படி புத்தகமாக போட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்திலே நான் என்ன சாதனைகள் செய்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். உதாரணத்திற்கு என்னுடைய வைகை பேரணை, இந்த வைகை ஆற்றை கடந்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த பகுதி உசிலம்பட்டி பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த காலத்திலே பெண்ணிக்குக்கு காலத்தில் கட்டியிருந்த ஒரு சிறு ஒரு பாலத்தில் தான் செல்ல வேண்டும். மாட்டு வண்டி போக முடியாது, சைக்கிள் வண்டியும் ஆட்டோவுக்கு தான் போக முடியும். அதுவும் கூட நம்முடைய பிடபிள்யூ என்ஜினியர்கள் கதவை இரும்பு காட்டை போட்டு பூட்டி விடுவார்கள். அந்த பகுதியில இருந்து ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடியவர்கள் அந்த நடந்து மிக கஷ்டத்துக்கு உள்ளானார்கள். ஆனால் நான் எனக்கு சட்டப்பேரவை உறுப்பினராக நீங்கள் எனக்கு வாக்களித்து தேர்ந்தெடுப்பீர்களே ஆனால் இங்கே நான் மிகப்பெரிய ஒரு பாலத்தை போட்டு விடுவேன் என்று சொன்னேன். அதையெல்லாம் நம்முடைய அம்மாவிடத்தில் எடுத்து சொல்லி அவர்களிடத்திலே போய், அம்மா நீங்கள் பட்டிக்காடா பட்டணமா என்ற படத்திலே இந்த உங்கள் காலடி பாதை இந்த மண்ணிலே விழுந்தது. இங்கே இருக்கிற பெரிய ஆஞ்சநேயர் கோயில் வரலாற்று காலத்திற்கு முற்பட்ட ஆஞ்சநேயர் கோயில், மகாபாரத காலத்திலே இருக்கக்கூடிய அனுமனும் பீமனும் சண்டை போட்ட இடம் இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிற இடம் அன்றைக்கு சுந்தரவனம். அந்த சுந்தரவனம் அமைந்த பகுதியிலே தான்மா இந்த பேரணை பாலம் இருக்கிறது. ராணி மங்கம்மாள் அவர்கள் ஒரு முறை நம்முடைய காவேரியை வழிமற்றி கட்டப்பட்டிருக்கிற கல்லணையை போன்று நம்மளுடைய இந்த பகுதியிலே தண்ணீர் செல்ல வேண்டும் என்பதற்காக, அணை கட்ட வேண்டும் என்பதற்காக ராணி மங்கம்மாள் அவர்கள் முயற்சி செய்து அங்கு அணை கட்டினார்கள். அவர்களால் அணை கட்ட முடியவில்லை. கட்ட கட்ட மணலும் சரிந்து விடுகிறது, கல்லும் சரிந்து விடுகிறது. இதை ராணியார் இடத்துல எடுத்து சொல்லி அவர்கள் நேரடியாக வந்து பார்த்த பொழுது அவர்கள் இடத்துல அந்த இடத்துல வந்த உடனே ஒரு உடம்புக்கு ஒரு காய்ச்சல் மாதிரி வந்து விடுகிறது. அவர்கள் உடனே நம்முடைய மதுரைக்கு சென்று விடுகிறார்கள். அந்த கனவிலே நம்முடைய அன்பன் ஆஞ்சநேயர் அவர்கள் கனவிலே தோன்றி, இந்த இடத்துல நான் சுயம்பு லிங்கமாக இருக்கிறேன், எனக்கு நீங்கள் சிலை செய்து வழிபடுவீர்களானால் இந்த பகுதியில் அணை எழும்பும் என்று கனவிலே சொன்ன காரணத்தினாலே பல 100-200 ஆண்டுகளாக பாலம் போட முடியவில்லை. ஆனால் இந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய தொண்டனாக நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த காரணத்தினாலே 10 கோடி ரூபாய்க்கு நம்முடைய அந்த அணைப்பட்டி பாலத்தை போட்டிருக்கிறேன். இது வந்து சின்ன கிராமங்களை ரூரல் கிராம இணைக்கிறதுன்னு சொன்னால் 1 கோடி கொடுப்பாங்க, 1.5 கோடி கொடுப்பாங்க. அதுதான் RSS அந்த ரோடுனுடைய தன்மை. ஆனால் நம்முடைய நபார்டு வங்கியினுடைய சேர்மன் சீனிவாசன் என்று சொல்லி ஆந்திராக்காரர்கள், அவர் கொடைக்கானலுக்கு போயிட்டு வந்து இந்த வத்தலக்குண்டு டிபியிலே தங்கியிருந்தார். எங்களுடைய சொன்னார், எம்எல்ஏ இன்னைக்கு சீனிவாசன் ஐயா வராங்க, அவரை போய் நீங்கள் பாருங்கள் என்று சொன்னார்கள். நான் எங்கள் பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ரோஜாப்பூ மாலைகளை எடுத்துக்கொண்டு அப்படி அந்த வத்தலக்குண்டு டிபிக்குள்ளே போய் அவங்களுடைய சீனிவாசன் ஐயாவுக்கும் அவர் துணைவியாருக்கும் சால்வைகளை மாலைகளை போட்டு இப்போ சொன்ன அந்த ராணி மங்கம்மாளுடைய கதையை சொல்லி அந்த 8 கோடி ரூபாய்க்கு நான் நபார்டிலே வாங்கி கொடுத்து பாலம் போட்டிருக்கிறேன். இது மாத்திரமல்ல, எங்கள் பகுதியிலே காட்டு நாயக்கர்கள், குடுகுடுப்பை நாயக்கர்கள் பல நூறு ஆண்டுகளாக போராடி வருகிறார். நாங்கள்லாம் காட்டு நாயக்கர்கள், ஷெட்யூல் ட்ரைப்ஸு எனக்கு சர்டிஃபிகேட் வேண்டும்னு சொல்லி பல நூறு வருஷமாக போராடி வந்தார்கள். அவர்களுக்கு அந்த காலத்தில் அவங்களுக்கு கிடைக்கவில்லை. அவருடைய உறவினர்கள் எல்லாம் சத்தியமூர்த்தி நகரிலே வாங்குகிறார்கள். மதுரை ஆண்டிப்பட்டி பகுதியில் இருக்கிற எண்டப்பள்ளி புதுப்பட்டியில் இருக்கிறவர்கள் வாங்குகிறார்கள். ஆனால் நிலக்கோட்டை பகுதியில் இருக்கிற புதுப்பட்டி அந்த காட்டு நகர்களுக்கு சான்றிதழ் கிடைக்கவில்லை. நான் பல முறை போராடி பெட்டிஷன் கமிட்டியிலே மெம்பராக இருந்தேன், எஸ்டிமேட் கமிட்டியிலே மெம்பராக இருந்தேன். அதன் மூலமாக இவர்களுடைய நிலைமையை எடுத்து சொல்லி நம்முடைய அவர்களுக்கு சான்றிதழ் வாங்குவதற்காக முனைப்புடன் செயல்பட்டேன். ஆனால் நம்முடைய காந்திகிராம் பல்கலைக்கழகத்திலிருந்து கூட ஆய்வு செய்து இவர்களை கம்பளத்து நாயக்கர்கள், 9 கம்பளத்து நாயக்கர்கள் என்று அவருடைய கதவுகளிலே டோர்களிலே அவர்கள் எழுதி ஒட்டிவிட்டு போயிட்டார்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டிலிருந்து. ஆனால் மீண்டும் மீண்டும் போராடி இவர்களை அழைத்து போய் நம்முடைய சட்டசபை வளாகத்தில் இருக்கக்கூடிய மேலவை கூடுகின்ற இடத்திலே நம்முடைய பழங்குடியினருடைய ஆணையாளர்கள் வந்து அவர்களை இடத்திலே எடுத்து சொல்லி இவர்களை அங்கே அழைத்து சென்று உடுக்கை அடித்து இவர்களுக்கு குடுகுடுப்பை நாயக்கர்களுக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்திருக்கிறேன். இன்னைக்கு அவர்கள் இன்னைக்கு 400 குடும்பம், இன்னைக்கு 200-300 பேர் அவர்கள் அரசு வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது சாதனை. இது மட்டும் சாதனை அல்ல. என்னுடைய நிலக்கோட்டை தொகுதியிலே 150 ஊருக்கு கலையரங்கம் கட்டி கொடுத்திருக்கிறேன், நாடக மேடை கட்டி கொடுத்திருக்கிறேன். என்னால் அந்த ஒவ்வொரு நாடக மேடையும் இப்போ சொல்ல முடியும். தெப்பத்துப்பட்டியிலிருந்து நம்முடைய பொட்டிச்செட்டிப்பட்டி வரை, இங்கே பள்ளவெட்டியிலிருந்து சந்தோஷபுரம் வரை, இங்கே நிலக்கோட்டையிலிருந்து அணைப்பட்டி வரை, நிலக்கோட்டையிலிருந்து நம்முடைய செம்பட்டி வரை, நிலக்கோட்டையிலிருந்து வத்தலக்குண்டு வரை, வத்தலக்குண்டிலிருந்து எழுவனமுட்டி வரை, வத்தலக்குண்டிலிருந்து விராலிப்பட்டி நம்முடைய ஊர் வரை இருக்கக்கூடிய அத்தனை ஊர்களுக்கும் நாடக மேடை கட்டி கொடுத்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, என்னுடைய தொகுதியிலே அத்தனை ஊர்களுக்கும் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இது மாத்திரமல்ல, நம்முடைய சிறுமலை நீர்த்தேக்கம் 6 கோடி ரூபாயாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் திட்டத்தை போட்டு அதற்கான கமிஷனை அவர்களுடைய நம்ம துறைவர்களை போன்றவர்கள், பொதுப்பணித்துறை சேர்ந்தவர்கள் வாங்கிவிட்டார்கள். ஆனால் அற வேலை கூட நடக்கலை. அதற்கான பில்லு தொகையை அவங்க கட்டலை. புரட்சி தலைவர் அம்மா அவர்களிடத்திலே சட்டசபையிலே இதை பேசி நான் அவர்களுக்கு 8 கோடி ரூபாய்க்கு இருந்ததை 10 கோடி ரூபாய் தரம் உயர்த்தி அந்த சிறுமலை நீர்த்தேக்கத்தை கட்டி கொடுத்துருக்கிறேன். எங்கள் சக்கியநாயக்கனூர் அழகுவெட்டி பக்கத்தில் ஓனார் ஊத்துன்னு ஒரு ஊத்து இருக்கிறது. அந்த காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த யூசுப் வந்து பார்த்தார், அவர்களால் செய்ய முடியவில்லை. நம்முடைய KKSSR வந்து பார்த்தார், அவர்களால் செய்ய முடியவில்லை. கண்ணப்பன் வந்து பார்த்தார், அவர்களால் செய்ய முடியவில்லை. என்னுடைய நிதியில இருந்து 20 லட்சம் ரூபாய் ஒதுக்கி அந்த ஓனார் ஊத்து அணையை நான் கட்டி கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு அந்த தண்ணி மழை காலத்திலே அந்த இதிலே பெருகி அங்கே இருக்கிற 10 கிராமத்திற்கு குடி தண்ணீருக்கு ஆதாரமாக அது வழங்குகின்றது. அது மாத்திரமல்ல, நம்முடைய செங்கட்டாம்பட்டி கம்மாயில் இருந்து வருகின்ற காமராசர் அணையிலிருந்து காமராசரின் அணைக்கு செல்லக்கூடிய தண்ணியை ஒரு 4 இஞ்சி அளவுக்கு, 4 விரல் அளவுக்கு, அரை அடி அளவுக்கு அந்த பாதையை திருப்பி விட்டால் எங்களுடைய தொகுதி முழுக்க செல்வம் கொழிக்கின்ற இடமாக மாறும். இதையெல்லாம் எடுத்து சொல்லி அந்த சேனலுக்கு, அருமையான சேனலுக்கு சீதாபுரத்திலிருந்து செங்கட்டாம்பட்டிலிருந்து சீதாபுரம், சீதாபுரத்திலிருந்து நிலக்கோட்டை கண்மாய் வரைக்கும் அந்த சேனலை நான் செப்பனிட்டு இருக்கிறேன். இதற்கு மேலாக நம்முடைய குன்னுவாரன் கோட்டையில் ஒரு கண்மாய் இருக்கிறது. நம்முடைய வைகை ஆற்று பக்கத்தில் நம்முடைய பெரியாற்றினுடைய நீர்ப்பாசனத்திற்காக மேலூர் வரை செல்லக்கூடிய அந்த சப்ளை சேனலில் என்னுடைய தொகுதியில் நிலம் எடுக்கின்ற பொழுது 11 துணை தூம்புகள், 11 தூம்புகள் போய்த்திருக்கிறார்கள். இந்த 11 தூம்பு போட்டு திட்டத்தை வாங்கி விட்டார்கள். உங்களுக்கெல்லாம் நாங்கள் தண்ணி தரோம்னு சொல்லி வாங்கி விட்டார்கள். ஆனால் தண்ணி தர முடியாது. காரணம் என்னன்னா, பெரியாறில் 145 அடி தண்ணி பெருகணும். வைகை பேரணையில் 71 அடிக்கு மேலே பெருகினா தான் இந்த சேனலுக்கு தண்ணி வர முடியும். அப்படி ஒரு திட்டத்தை போட்டு விட்டார்கள். நான் இடத்துல இதெல்லாம் எடுத்து சொல்லி சட்டத்துக்கு புறம்பாக சில வேலைகள்லாம் செய்து என்னுடைய நிதியிலிருந்து 10 லட்சம் கொடுத்து அந்த தூம்பை கீழே இறக்கி வைத்து இன்றைக்கி நிரந்தரமாக அந்த கண்மாய்க்கு தண்ணீர் பெருகி கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சாதனைகளை நான் செய்திருக்கிறேன். என்னுடைய தொகுதி பக்கத்தில் வெங்கடாசேரி கோட்டை, மேலக்கோவில்பட்டி, கோவில்பட்டி என்ற ஒரு 3 கிராமங்கள் இருக்கிறது. அந்த கிராமத்திற்கு குடிநீர் வசதியே கிடையாது. ஒரு நாள் போராட்டத்தை தொடங்கி விட்டார்கள். காலையில் 8 மணிக்கு போராட்டம் தொடங்கியவர்கள் 12 மணி வரை பஸ்ஸை நிறுத்திவிட்டார்கள். திண்டுக்கல் மார்க்கத்திலே பஸ் நிற்கிறது, நிலக்கோட்டை மார்க்கத்திலே பஸ் நிற்கிறது, தேனி மார்க்கத்திலே பஸ் நிற்கிறது, உசிலம்பட்டி மார்க்கத்திலே பஸ் நிற்கிறது. ஆனால் எனக்கு இந்த நிலைமை தெரிஞ்சு நேரடித்த அவர்களிடத்திலே போய் இந்த போராட்டத்தை நாங்கள் ஓடி ஒளிந்து விடாமல் நேர பொதுமக்களை சந்தித்து அந்த திட்டத்திற்கு வெள்ளை பேப்பரிலே பத்திரத்தில் எழுதி கொடுத்து ஒரு மாதத்தில் உங்கள் ஊருக்கு தண்ணி கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த போராட்டத்தை கைவிட சொன்னேன். கைவிட்டார்கள். அதே போல ஒரு மாதத்திலே நம்முடைய தீனபந்து அவர்கள் குடிநீருடைய சேர்மனாக, குடிநீர் பிரிவுடைய சேர்மனாக இருந்த பொழுது அவர் இடத்துல இருந்த இதெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு குடிதண்ணீர், நிரந்தர குடிதண்ணீர் வாங்கி கொடுத்துருக்கிறேன். அப்படி பல்வேறு சாதனைகளை செய்திருக்கிறேன். நம்முடைய வறட்சி நிவாரணத்திலே அவர்களுக்கு எங்கள் தொகுதியுடைய விவசாயிகளுக்கு நிதி வாங்கி கொடுத்துருக்கிறேன். வெள்ள நிவாரணத்திலே எங்களுடைய தொகுதி மக்களுக்கு வெள்ள நிவாரணம் வாங்கி கொடுத்துருக்கிறேன். பல்வேறு திட்டங்களை சாதிச்சிருக்கிறேன். எங்களுடைய நிலக்கோட்டை 4 ரோட்டில் ஒரு மின் நிலையம் இருந்தது, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், பெரிய அளவில் பெரிய மின் நிலையம். அந்த இடத்துல மக்களே நிற்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த டிரான்ஸ்ஃபாரத்தை என் சொந்த செலவிலே நம்முடைய பணம் கட்டி அதை வேறு இடத்திற்கு நான் மாற்றி வைத்திருக்கிறேன். இப்படி பல்வேறு சாதனைகளை செய்த காரணத்தினால தான் நான் அப்போ புரட்சி தலைவி அம்மா அவர் இடத்துல நெருக்கமாக இருந்தேன். ஆனால் எங்கள் கட்சியில் அவங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி பவர் சென்டர் இருந்ததுன்னு. அதனால் அந்த பவர் சென்டரை மீறி நான் வளர முடியவில்லை.
எந்த மாதிரியான பவர் சென்டர்?
அந்த பவர் சென்டர் வந்து நான் ஓப்பனாக சொல்லணும்னா நான் படிச்சிருக்கிறேன்.
சற்று சுருக்கமாக.
இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவன் என்ற ஒரு குறியீடு இருக்கும். அதனால் ஒரு தடவை நீங்கள் எம்எல்ஏ ஆனால் போதும்ப்பான்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் அவங்க எங்களுக்கு வாய்ப்பு தரலை. சரி, எப்படி வாய்ப்பு தராமல் இருக்கிறார்களே? 25 ஆண்டு காலமாக நான் இந்த அதிமுகவுடைய தொண்டனாக இந்த பதவி போனதுக்கு பின்னாடி 3 சாதனைகள் செய்து நான் தலைமை கழகத்துடைய பேச்சாளராக இருக்கிறேன். எல்லா இடத்துக்கும் நான் பேச போனேன்னா எனக்கு 10,000 ரூபா கொடுப்பாங்க. இந்த கட்சியில் தான் இருந்தேன். அவங்க இன்னும் 5 6 உடஞ்சி போனாங்க. சசிகலா குரூப் ஒன்று, தினகரன் குரூப் ஒன்று, திவாகரன் குரூப் ஒன்று, பன்னீர்செல்வம் குரூப் ஒன்று, எடப்பாடி பழனிசாமி குரூப் ஒன்று உடைந்து போன காரணத்தினால, அங்கே இங்கே இருக்கிறவங்களும் எங்களை மதிக்காத காரணத்தினால, நான் டாக்டர் பட்டவங்க ஆன்மீகத்தினுடைய அந்த உந்துதல்னால நம்முடைய பார்த்தேன். எதிர்காலம் பாரதிய ஜனதா கட்சி தான் உண்மையான கட்சி, நேர்மையான கட்சி, நியாயமான கட்சி என்ற அடிப்படையிலே நம்முடைய இளம் புயல் நம்முடைய அண்ணன் அண்ணாமலை அவர்களும், நம்முடைய இளம் தென்றல் நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களிடத்திலே போய் பாரதிய ஜனதா கட்சியிலே 2021 சேர்ந்து விட்டேன். இந்த 4 ஆண்டு காலமாக எங்கள் கொள்கைகளை, எங்கள் லட்சியங்களை, எங்கள் கோட்பாடுகளை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லி வருகிறோம். எங்கள் பகுதியிலே அருமையாக தாமரை வளர்ந்திருக்கிறது. ரொம்ப உன்னதமான தாமரையாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதை நம்பித்தான் இன்றைக்கி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். எல்லாம் கேட்பாங்க, இவ்வளவு பெரிய இயக்கத்தில் இருந்து நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், இது தேசிய நீரோட்டம்.
என்ன என்ன காரணம்?
பெரிய கட்சி. இன்னைக்கு உலக பெருந்தலைவராக விளங்கக்கூடியவர் மோடிஜி அவர்கள், நரேந்திர மோடிஜி அவர்கள் மிகப்பெரிய உன்னதமான தலைவர், உத்தம தலைவர், உலகம் போற்றும் ஒரே தலைவராக விளங்கக்கூடிய காரணத்தினால நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தேன். இன்னும் அதுக்கு மேலே ஒரு படி மேலே போனோம்னா எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர்கள் என்று எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான எங்களுக்கு ஒரு நிலையை கொடுத்திருந்தார். இந்த காலத்தில் நாங்களாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற பொழுது எங்கள் சாதியை சார்ந்தது பல்லன்னு இருக்கும். அந்த பல்லன் என்று சொல்லுகின்ற வார்த்தையை கூட எங்களால் சகிக்க முடியாது. சர்டிபிகேட்டை மறைத்து வைத்திருக்கிறீங்களா இருந்த காலமெல்லாம் இருக்குது என்னை போன்ற மாணவர்கள் எல்லாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று மார்தட்டி கம்பீரமாக சொல்லுகின்றதை சொல்ல வைத்தவர் நரேந்திர மோடிஜி அவர்களும் நம்முடைய அமித்ஷாஜி அவர்களும். இப்படி உன்னதமான தலைவர்கள் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருக்கிறேன். இன்னைக்கு கூட எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியில் அப்பொழுதுதான் பூத்துல ஆள் கிடையாது. இன்றைக்கு 305 பூத்துக்கள் போட்டிருக்கிறோம். 305 பூத்துக்களுமே பூத்துல இருக்கக்கூடிய 14 பேர் போட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில நிலக்கோட்டை தொகுதியில் 305 பூத்து. இந்த 305 பூத்துக்குமே ஒவ்வொரு பூத்துக்கும் 14 பேர் போட்டிருக்கிறோம். 14 அந்த சக்தி கேந்திரன்னு சொல்லி 3 பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளரை போட்டு கட்சி இன்னைக்கு நாங்கள் அருமையாக கட்சி பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தெருவங்கு இன்றைக்கு வீடங்குன்னு வீடுதோறும் நாங்களுடைய தாமரை சின்னத்தை போட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்ம மோடிஜி அவர்களுடைய உன்னதமான திட்டம், நம்முடைய அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு நிதி நிலை அறிக்கையில தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அளவிலே செய்திருக்கிறார். இதெல்லாம் நாங்கள் பட்டி தொட்டிகள் எல்லாம் சென்று சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. நான் கூட ஒரு பைசா செலவில்லாமல் 32,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன் 2001. அது 89 பைசா செலவு இல்லாமல் என்ன அந்த வாக்காளர் அந்த இது சேர்த்ததான். ஆனால் 200 ரூபா நாங்கள் அந்த பணம் கட்டணும் தானே தவிர அங்கே எந்த அளவுக்கு செலவு செய்ய முடியவில்லை. ஆனால் இன்னைக்கு காலம் மாறுகிறது. பணத்தை கட்டி கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் எல்லா தொகுதியிலுமே பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். நான் இப்பொழுது எங்களுடைய பேர் இயக்கம், ஜனநாயக இயக்கம், ஒரு மிக உன்னதமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம இடத்துல ஜனநாயக மரபு இருக்கிறது, ஜனநாயக மாண்பு இருக்கிறது. ஓட்டுக்கு பணம் கொடுப்பது குற்றம், ஓட்டுக்கு பணம் வாங்குவது குற்றம் என்று சொல்லி சட்டம் இருக்கிற பொழுது ஏன் இவர்களை பணம் பதுக்கி வைத்து ஓட்டு பணம் கொடுத்து ஓட்டுகளை வாங்குகிறார்கள்? அதை தடுக்க வேண்டும். நம்ம இடத்துல சட்டம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. ஒரு 50 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், 2 ரூபாய்க்கு ஓட்டு போட்டுட்டு போயிடறான். அப்போ 2 ரூபா கொடுத்தாங்கல்ல, அவங்க தான் பெரியவங்க ஓட்டு போடுறான். அவ்வளோ கீழ்நிலையில ஜனநாயக மரபையெல்லாம் இன்றைக்கு குழி தோண்டி புதைத்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்னும் கூட ஒன்று சொல்லுகிறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகிறார்களே, நம்முடைய கந்தபுராண காலம் 5000 வருடத்துக்கு முற்பட்ட காலம். அந்த காலத்தில் தோற்றுவித்ததான் திருப்பரங்குன்றம். அறுபடை வீடிலே திருப்பரங்குன்றம் தான் முதல் படை வீடு. இரண்டாவது படை வீடு நம்முடைய பழமுதிர் சோலை, மூன்றாவது பழனி, நான்காவது திருச்செந்தூர், அஞ்சாவது சுவாமிமலை, ஆறாவது திருத்தணி. இப்படி தமிழகம் எங்கும் குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கிற இடம் என்று சொல்லி தமிழ் மக்கள் வாழ்ந்த பூமி. இன்றைக்கு அவர்கள் நம்ம திருப்பரங்குன்றத்திலே அவர்கள் முஸ்லீம்கள் யாரும் அதை அவங்க அதை கண்டுக்கிறவில்லை. சில விஷயங்களை தூண்டிவிட்டு ஒரு சமுதாயத்தினுடைய ஓட்டை வாங்குவதற்கு இந்த திராவிட மாடல் அரசு இவ்வளவு கேவலமாக போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைத்து நான் குமுறும் எரிமலையாக இருக்கிறேன், பொங்கி எழும் ஆழி பேரலையாக இருக்கிறேன், கோபம் கொண்டு சீறி எழுந்த சிறுத்தையாக இருக்கிறேன் என்று மாத்திரம் சொல்லி அவர்கள் இன்னும் திருந்த வேண்டும். இது தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழர் நாகரிகம், இதெல்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். எப்படி இன்னைக்கு சங்க இலக்கியங்கள், நம்முடைய பக்தி இலக்கியங்கள், நம்முடைய சிற்று இலக்கியங்கள், அத்தனை இலக்கியங்களையும் புதைகுழிக்கு அனுப்பிச்சு விட்டு திராவிட மாடல் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்வதிலே நான் எச்சரிக்கையாக அவர்களுக்கு எச்சரிக்கை மணியை நான் சொல்லுகிறேன். கனிவான செய்தியை சொல்ல விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றை ஒரு தொண்டனின் நினைவுகள் என்று சொல்லி நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும், புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றியும், நம்முடைய எடப்பாடியார் அவர்களை பற்றியும் இந்த நூலிலே, இந்த கவிதை நூலிலே மிக அற்புதமாக எழுதி தந்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை எம்ஜிஆர் அவருடைய நூற்றாண்டு விழாவிலே நம்முடைய அன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலராக இருந்த எடப்பாடியார் அவர்கள் வெளியிட்டார்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கினார்கள். ஒரு அற்புதமான காவியமாக, அண்ணா திமுக வீர வரலாற்று காவியமாக இதை எழுதியிருக்கிறேன். அடுத்து என்னுடைய ஆய்வாக நம்முடைய உசிலம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய பிரான்மலை கள்ளர்கள் அவருடைய வீர வரலாற்றை திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்திலே இங்கே வந்து இருந்த அவர்களை வேற உன்னதமான அவருடைய சரித்திரத்தை ஒரு நாடகமாக எழுதியிருக்கிறேன். சத்திய கோடு என்ற இந்த நாடகத்தை எழுதி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதற்கு எனக்கு அணிந்துரை வழங்கியிருக்கிறார்கள். என்னை கவிவாணர், பேராசிரியர், சட்டமன்ற உறுப்பினர் என்று எனக்கு அணிந்துரை கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு அற்புதமான இது ஒரு வரலாற்று காவியம். அடுத்து நம்மளுடைய பூலித்தேவன், என்னுடைய நெற்கட்டிஞ்செவல் பாளையம். இந்த நெற்கட்டிஞ்செவல் பாளையம் என்பது 72 பாளையப்பட்டு. அந்த 72 பாளையப்பட்டிலே 16 பாளையப்பட்டு மறவர்கள் பாளையப்பட்டு. அந்த மறவர்கள் பாளையப்பட்டிலே நம்மளுடைய நெற்கட்டும் செவ்வல் பகுதியை ஆண்டவர் பூலித்தேவ மாமன்னன். அந்த மன்னனுக்கு முதன்மை தளபதியாக விளங்கியவர் என்னுடைய உறவினரான வெண்ணி காலாடி அவர்கள். அந்த வெண்ணி காலாடி அவர்களுடைய வீர வரலாற்றை தேடி பிடித்து ஆராய்ந்து அவரை பற்றி ஒரு நாவல் எழுதி இன்றைக்கு மறவர்களுடைய மாண்பையும், மறவர்கள் இல்லை என்றால் மல்லர் இல்லை, மல்லர் இல்லை என்றால் மறவர்கள் என்று மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை எடுத்து சொல்லி இந்த சமூக ஒற்றுமைக்கு இன்றைக்கு இந்த நாவலை நான் வழிகாட்டியாக வைத்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன். அதை போன்று எங்களுடைய தேவேந்திரகுல வேளாளர்கள் அவர்கள்தான் நெல்லை கொண்டு வந்தார்கள், கரும்பை கொண்டு வந்தார்கள், வாழையை கொண்டு வந்தார்கள் என்ற அந்த செவிவழி சொல்லுக்கு உண்மை சேர்க்கின்ற வகையிலே காவிரி பூம்பட்டினத்திலே தான் அந்த காலத்தில் இந்திர விழா நடந்தது. அந்த இந்திர விழா நம்முடைய கரிகால் சோழன் காலத்திலே அதை புனிதப்படுத்தினார்கள். அதிலே சிலப்பதிகாரத்தில் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள், பட்டினப்பாலையில் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆராய்ச்சிக்காரர்கள் நம்மளுடைய இன்றைக்கு இருக்கிற பூம்புகாரில் இருந்து 41 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கடலிலே மூழ்கி கிடக்கிறது என்ற வரலாற்று செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வரலாறு மிகுந்த அந்த பூம்புகாருடைய அந்த இந்திர விழாவினுடைய சிறப்பை எடுத்து சொல்லி அங்கே ஒரு தேவேந்திரகுல வேளாளருடைய மகன் இடத்திலே இந்திரனே வந்து நெல்லையும் செவ்வாழையும் செங்கரும்பையும் கொடுத்தார் என்ற அந்த சொல்லுக்கு ஆதாரபூர்வமாக விளக்கங்களை கொடுத்து இந்த நாவலை எழுதியிருக்கிறேன். இந்த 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 சமூகத்திற்கும் இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்திற்கும் நான் கடமைப்பட்டவனாக இதை எழுதியிருக்கிறேன். அந்த வகையில் அனைத்து சமூகத்தினையும் நேசிக்கக்கூடியவனாக இந்த பகுதியிலே நான் வாழ்ந்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம். வருகின்ற இந்த 26வது தேர்தல், 26 தேர்தல் திராவிட மாடல் கண்டிப்பாக ஒளிந்தே போகும். இது இறைவன் இட்ட கட்டளை, இது ஆண்டவன் கட்டளை என்று சொல்லி இந்த அருமையான நிகழ்வுக்கு எங்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்ல வைத்த எங்களுடைய யூடியூப் சேனல் நம்முடைய ராஜா அவர்களுக்கும் எங்களுடைய தொகுதியை சேர்ந்த எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய சொந்தங்களுக்கும் இந்த விவரத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.